பவானி நகரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ செல்லியாண்டி அம்மன் கோவில் கும்பாபிஷேக விழாவையொட்டி ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இன்று பவானி கூடுதுறை காவிரியில் புனித நீராடி தீர்த்தக்குடம் எடுத்து நகரின் முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக வந்தனர். பவானி நகரில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ செல்லியாண்டி அம்மன் கோவிலில் கடந்த இரண்டு ஆண்டுகளாக புனரமைப்பு பணிகள் நடைபெற்று வந்தது. இந்நிலையில் பணிகள் முழுமையாக நிறைவடைந்ததை அடுத்து இக்கோயிலில் வருகிற எட்டாம் தேதியன்று கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெறவுள்ளது. இதையொட்டி பவானி நகரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இன்று காலை முதலே கோயில் வளாகத்தில் கூடினர். அதைத் தொடர்ந்து பக்தர்கள் பவானி கூடுதுறை காவிரியில் புனித நீராடினர். அதைத் தொடர்ந்து தீர்த்தக்குட ஊர்வலம் நடைபெற்றது. பவானி கூடுதுறையில் தொடங்கிய இந்த தீர்த்தக்குட ஊர்வலமானது பவானி பழனி ஆண்டவர் கோயில் வீதி, விஎன்சி கார்னர், மேட்டூர், அந்தியூர் பிரிவு, தினசரி மார்க்கெட் உள்ளிட்ட முக்கிய வீதிகள் வழியாக சென்று செல்லியாண்டி அம்மன் கோவிலில் நிறைவடைந்தது. அதைத் தொடர்ந்து பக்தர்கள் தாங்கள் எடுத்து வந்த புனித நீரை அருள்மிகு செல்லியாண்டி அம்மன் உற்சவருக்கு ஊற்றி அம்மனை வழிபட்டனர். பவானி நகரில் முக்கிய வீதிகள் வழியாக நடைபெற்ற தீர்த்தக்குட ஊர்வலம் காரணமாக பவானி போக்குவரத்து காவல்துறை சார்பில் பவானி நகரில் முழுவதுமாக போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டது. அதன்படி தர்மபுரி, கிருஷ்ணகிரி, பெங்களூரு உள்ளிட்ட ஊர்களிலிருந்து பவானி வழியாக ஈரோடு நோக்கி செல்லும் வாகனங்கள் அனைத்தும் மேட்டூரில் திருப்பிவிடப்பட்டு அவை சங்ககிரி வழியாக கோவை டு சேலம் தேசிய நெடுஞ்சாலையில் ஈரோடு சென்றன. அதேபோல கோவை, ஈரோடு, திருப்பூர் உள்ளிட்ட ஊர்களிலிருந்து பவானி நகரம் வழியாக பயணிக்கும் அனைத்து வாகனங்களும் கோவை டு சேலம் தேசிய நெடுஞ்சாலையில் தடுத்து நிறுத்தப்பட்டு நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் வழியாக மேட்டூர் செல்லும் வகையில் வாகன போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டது. இன்று முதல் கும்பாபிஷேகம் நடக்கும் நாளான வரும் எட்டாம் தேதி வரையிலும் வாகன போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது.